10ஆம் வகுப்பு கணிதம் eduthukattu 7.15. வினா பாருங்க. உயரம் 2 மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு 250 சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. நம்ம இதுக்கு ஒரு சின்ன படம் வரைஞ்சிக்கலாம். பாருங்க, இது உருளை, இது அதனுடைய ஆரம். ஆரத்துக்கு நாம 6ன்னு எழுதிக்கலாம். உயரம் இங்க இருக்கு இல்லையா, இது h. இப்ப இதனுடைய கன அளவு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அதனுடைய அடிப்பரப்போட உயரத்தை பெருக்கும் போது நமக்கு கன அளவு கிடைக்கும். சரியா? கணக்குல நமக்கு அடிப்பரப்பு கொடுத்திருக்காங்க. உருளையின் கன அளவு வேணும்னா அதனுடைய அடிப்பரப்போட அதனுடைய உயரத்தை நாம பெருக்கிக்குவோம். அடிப்பரப்பு பெருக்கல் உயரம். அடிப்பரப்பு கணக்கிலே கொடுத்திருக்காங்க 250 சதுர மீட்டர் அப்படின்னு. அப்படின்னா இது 250 இன்று உயரம். உயரம் எவ்வளவு? 2 மீட்டர். 2 இங்க போட்டுக்கோங்க. 250 இன்று 2 500 கன மீட்டர்.